இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா கால வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 32-37 முடிய. அந்நாட்களில் நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தனர். அவர்களுள் எவரும் தமது உடைமைகளை தம்முடையதாக கருதவில்லை. எல்லாம் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது. திருத்துதர் அனைவரும் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என மிகுந்த வல்லமையோடு சான்று பகர்ந்து வந்தனர். அவர்கள் அனைவரும் மக்களின் நல்லெண்ணத்தை மிகுதியாக பெற்றிருந்தனர். தேவையில் உழல்வோர் எவரும் அவர்களுள் காணப்படவில்லை. நிலப்புலங்களை அல்லது வீடுகளை உடையோர் அவற்றை விற்று அந்த தொகையை கொண்டு வந்து திருத்துதருடைய காலடியில் வைப்பர். அது அவரவர் தேவைக்கு தக்கவாறு பகிர்ந்து கொடுக்கப்படும். சைப்பிரசு தீவை சேர்ந்த யோசேப்பு எனும் லேவியர் ஒருவர் இருந்தார். இவருக்கு திருத்துதர்கள் ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர் என்று பொருட்படும். பர்னபா எனும் பெயரை கொடுத்திருந்தார்கள். அவர் தமது நிலத்தை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து திருத்துதர்களது காலடியில் வைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 93. பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாய் கொண்டுள்ளார். பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளீர். பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும். பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 7-15 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்னும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கதேம் அவரை பார்த்து, இது எப்படி நிகழ முடியும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது, நீர் இஸ்ரவேல் மக்களிடையே போதகராயிருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே. எங்களுக்கு தெரிந்ததை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகை சார்ந்தவை பற்றி சொல்லும்போது எப்படி நம்பப் போகிறீர்கள்? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். நம்பிக்கை கொண்டோர் மறுபடி பிறந்தவர்கள்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நகரில் இருந்த பெரிய பங்குத்தளம் அது. ஒரு ஞாயிறு திருப்பலி முடிந்ததும் ஒரு பெண் பங்கு பணியாளரை பார்க்க வந்தார். சுவாமி, நான் இயேசுவை பின்பற்றி அவரது பணியை முழுமையாக செய்ய விரும்புகிறேன் என்றார் அவர். வாழ்த்துக்கள். அப்படியானால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலையிலும் நம் பங்கில் செயல்படும் பெண்கள் திருவிவிலிய வாசிப்பு குழுவில் கலந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்கள் நற்செய்தியை அறிவிக்கலாம் என்றார் பங்கு பணியாளர். பெண்கள் குழுவா என்று கண்களை உருட்டிய அந்த பெண், அந்த குழுவில் உள்ள ஒரு சில பெண்களை எனக்கு பிடிக்காது, அதனால் வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்றார் அவர். பெண்கள் குழுவில் சேர விருப்பமில்லை என்றால் குழந்தைகளுக்கு ஞாயிறு மறைக்கல்வி வகுப்பு எடுக்கிறீர்களா என்றார் பங்கு பணியாளர். எனக்கு குழந்தைகள் போடுகின்ற சத்தம் கொஞ்சம் கூட பிடிக்காது, அதனால் வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று முகத்தை பாவம் போல் வைத்து கொண்டு கேட்டார் அந்த பெண். பங்கு பணியாளர் சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்தார். பின்னர் அவர் அந்த பெண்ணிடம், பெண்கள் குழுவில் சேர விருப்பமில்லை என்கிறீர்கள், ஞாயிறு மறைக்கல்வி எடுக்கவும் பிடிக்கவில்லை என்கிறீர்கள். அப்படியானால் நமது பங்கில் செயல்பட்டு வரும் வின்சென்டே பவுல் சபையில் சேர்ந்து பங்கில் உள்ள ஏழை எளிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து தருகிறீர்களா என்றார். இதை கேட்டதும் அந்த பெண்மணியின் முகம் மாறியது. ஏழை எளியவர்களின் வீட்டில் ஏறி இறங்குவதா? அவர்கள் சுத்தம் இல்லாதவர்கள் ஆயிற்றே. நான் சுத்தமத்தமாக இருப்பவள், அதனால் வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்றார். இதற்கு பங்கு பணியாளரால் எதுவும் பேச முடியவில்லை. வேடிக்கையான நிகழ்வாக இது இருந்தாலும் பலர் பெயருக்கு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களே ஒழிய அந்த நம்பிக்கைக்கேற்ப வாழ்வதில்லை என்கிற உண்மையை மிக அப்பட்டமாக பதிவு செய்கின்றது. இன்றைய இறைவார்த்தை கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தருகிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தாங்கள் பெற்றிருந்த அனைத்தும் ஆண்டவர் அருளியவை என்பதை ஆழமாக நம்பினார்கள். அதனால் அவர்கள் ஆண்டவரின் மக்கள் பயன் பெறட்டும் என்று தாங்கள் பெற்றிருந்ததை பொதுவில் வைத்தார்கள். இதில் சைப்பிரசு தீவை சேர்ந்த பர்னபாவின் பங்களிப்பு மிகவும் கவனிக்கத்தக்கது.
இவ்வாறு மக்களிடமிருந்து பெற்றவற்றை திருத்துதர்கள் தேவையில் உழன்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். இதன் மூலம் திருத்தூதர்களும் இறை மக்களும் ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டதை தங்கள் செயலில் காட்டினார்கள். இன்றைய நற்செய்தியில் இடம்பெறும் நிக்கதேமுக்கும் இயேசுவுக்கும் இடையேயான உரையாடலில் இயேசு, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்றார். இயேசு சொன்னதை நிக்கதேம் மேலோட்டமாக புரிந்து கொண்டபோது இயேசு மீண்டுமாக அவரிடம், தூய ஆவியாரால் பிறப்பதே மறுபடி பிறப்பது, அல்லது மானிட மகன் மீது நம்பிக்கை வைப்பதே மீண்டுமாக பிறப்பது. அப்படி பிறப்பவர் நிலை வாழ்வை பெறுவார் என்கிறார். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது நாம் செய்ய வேண்டிய முதன்மையான செயல். அந்த நம்பிக்கை பெயரளவில் இல்லாமல் செயல் வடிவம் பெற செய்ய வேண்டும். அது நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது செயல். இப்படி நாம் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கைக்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது நாம் மறுபிறப்பு அடைகின்றோம் என்பதை நமது மனதில் இருத்துவோம். பெயருக்கு பலர் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள். பெயர் சொல்லும் கிறிஸ்தவர்கள்தான் வெகு குறைவு. தாய் நம்மை பிரசவிப்பது வழக்கமானது. நாம் நம்மை மீண்டுமாக பிரசவிக்க வேண்டும். அதுவே உயர்ந்தது. தூய ஆவியாரால் பிறக்க விரும்பும் ஒருவர் முதலில் தீய ஆவியையும் அதன் செயல்களையும் விட்டுவிட வேண்டும். நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள் என்று கொலோசியருக்கு எழுதிய கடிதத்தில் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் தூய பவுல் கூறுவார். அவர் ஒரு பெரிய போதகர். அதனால் அவர் பல இடங்களுக்கும் போதிக்க அழைக்கப்பட்டார். ஒரு நாள் அவர் ஒரு கருத்தரங்கில் பேச அழைக்கப்பட்டிருந்தார். கருத்தரங்கு ஆங்கிலத்தில் இருந்தது. அவர் பேசுவதற்கு முன்பாக நம் கடவுள் ஆட்சி செய்கின்றார், Our God Reigns என்ற பாடல் பாடப்பட்டது. முன்னதாக அந்த பாடல் இடம்பெற்ற காகிதம் எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அரங்கில் இருந்த எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருந்த காகிதத்தில் இடம்பெற்றிருந்ததை அப்படியே பாடிக்கொண்டு வருகையில் ஓரிடத்தில் நம் கடவுள் ராஜினாமா செய்கிறார், Our God resigns என்று தவறுதலாக தட்டச்சு செய்யப்பட்டிருந்ததை அப்படியே பாடினார்கள்.
அப்போது போதகர் அவர்களை தடுத்து நிறுத்தி, நம் கடவுள் ராஜினாமா செய்யவில்லை, அவர் ஆட்சி செய்கிறார், அதனால் ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் என்று பாடுங்கள் என்றார். அதன் பிறகு ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் என்று எல்லாரும் ஒன்றிணைந்து பாடினார்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆட்சி செய்கின்றார். அதைத்தான் இந்த நிகழ்வும் இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலும் நமக்கு உணர்த்துகின்றது. உலக வரலாற்றில் எத்தனையோ அரசுகள் தோன்றியிருந்தன. அவை தோன்றிய வேகத்தில் மறைந்தும் போய்விட்டன என்பதுதான் வேதனை கலந்த உண்மை. ஆண்டவர் அரசு அல்லது இறையரசு அப்படி இல்லை. அது உறுதியானது, என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியது. இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் 93 ஆண்டவருடைய அரசாட்சியை பற்றி கூறுகின்றது. திருப்பாடல் 93 தவிர்த்து ஆண்டவருடைய அரசாட்சியை பற்றி எடுத்துரைக்கும் திருப்பாடல்கள் 47 மற்றும் திருப்பாடல்கள் 95 முதல் 100 வரை. திருப்பாடல் 93 ஆண்டவராகிய கடவுள் பூ உலகையும் கடலையும் எவ்வாறு ஆட்சி செய்கின்றார் என்பதை உணர்த்துகின்றது. ஆண்டவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளதாலும் தூய்மையே அவரது இல்லத்தை அழகு செய்வதாலும் அது அசைவுறாமல் இருக்கின்றது. பொய்மையையும் போலித்தனத்தையும் அடித்தளமாக கொண்டு ஆட்சி செய்யும் இன்றைய ஆட்சியாளர்களுக்கு நடுவில் உண்மையையும் தூய்மையையும் அடித்தளமாக கொண்டு ஆட்சி செய்யும் ஆண்டவரின் அரசில் நமக்கு துயர் இல்லை, துன்பம் இல்லை. எனவே அவரது ஆட்சியில் நாம் பங்கு பெற அவரது வழியில் நடப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக ஆண்டவர் நம்மை ஆட்சி செய்கின்றார் என்பதே எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி. மனிதர்கள் நாம் ஆண்டவருக்கு உரியவற்றை நாடினாலே போதும், அவரது அரசில் நாம் எப்போதும் இன்புற்றிருக்கலாம். இறையாட்சியின் மதிப்பீடுகளை கடைபிடித்து வாழ்வோர் நடுவில் இறைவன் குடிக்கொண்டிருக்கின்றார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக அவரது அரசு என்றுமுள்ள அரசு, அவரது ஆட்சியுரிமை வழி வழி நிலைக்கும். தானியேல் புத்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் தானியேல் நூல் கூறுகிறது. எனவே இறையேசில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்றும் நம்மை ஆளும் ஆண்டவரின் வழியில் நடந்து